திருவாசக கலைக்கூடத்தை சார்ந்த அத்தனை நேயர்களுக்கும் நண்பர்களுக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய பணிவான வணக்கங்கள். தினம்தோறும் திருவாசகத்தை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய திருவாசக சிந்தனை திருப்பள்ளி எழுச்சி என்கிற தலைப்பு. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், திருவாசகத்திலே ஒவ்வொரு பதிவும் ஒவ்வொரு பதிகமும் ஒவ்வொரு தலைப்பிலும் இறைவனை ஏதோ ஒரு வகையில் மாணிக்க வாசகர் தொடர்ந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பார். அப்படி இந்த திருப்பள்ளி எழுச்சி என்கிற தலைப்பில் நம்முடைய மாணிக்க வாசகர் இந்த 10 பாடல்களிலும் நம்முடைய சிவபெருமானை ஆரா அமுதே எழுந்து வந்து எனக்கு அருள் புரிய வேண்டும், சீக்கிரம் எழுந்து வா, உன்னுடைய தூக்கத்திலிருந்து எழுந்து எங்களை பார்த்து ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து இந்த 10 பாடல்களிலும் கேட்டுக்கொண்டே இருப்பார். அதுதான் நம்முடைய திருப்பள்ளி எழுச்சி. 51 தலைப்புகளில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது திருப்பள்ளி எழுச்சி என்கிற தலைப்பு. முதல் பாடல், போற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணைதுணை மலர்கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கோடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயோ என்று ஒரு முதல் பாடலை சொல்கிறார். இந்த முதல் பாடலிலே அவர் என்ன சொல்ல வருகிறார்? பொழுது விடிஞ்சிருச்சு, உன்னை பார்க்கறதுக்கு நாங்கள்லாம் வந்துட்டோம், கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருச்சு எங்களுக்கு அருள் புரி நம்ம எங்களுடைய ஈசனே என்று இந்த பாட்டில் சொல்றார். எல்லாமே இந்த சேற்று நிலம், அற்புதமாக மலர்களும் அற்புதமான விவசாயமும் இயற்கை எழில் கொஞ்சும் அந்த திருப்பெருந்துறையில் உரைகின்ற எங்கள் சிவனே எழுந்து வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று முதல் பாடலிலே சொல்கிறார். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் எம் கண்ணாம் திருள்நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயோ அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லுகிறார். அதாவது சூரியனுக்கு தேரோட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணன், சாரதி. சூரியனினுடைய சாரதி அருணன். அந்த அருணன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்திரனுக்கு கிழக்கு திசையில் வந்து விட்டான். இந்திரனுக்கு கிழக்கு திசையில் வந்து விட்டான். அதாவது சூரியனுக்கு நம்முடைய சூரியனுடைய வாகனத்தை ஓட்டி வருகிற அருணன் மெல்ல மெல்ல அந்த தன்னுடைய ஒளிக்கதிர்களை வீச ஆரம்பித்து விட்டான். சூரியன் அப்படியே வெளிச்சத்தை கொடுக்க துவங்கி இருக்கிறான். ஆகவே நீ எழுந்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு வழங்க வேண்டும். உன்னை பார்த்து வணங்கிய பின்பு உன் அருள் பெற்ற பிறகுதான் நாங்கள் மற்ற வேலைகளுக்கு செல்லுவோம் என்று சொல்வதாக இரண்டாவது பாடல். அதாவது சூரியனுடைய சாரதி அருணன் இந்திரன் இருக்கும் திசைக்கு மேற்கில் கிழக்கில், அவன் இந்திரன் இருக்கும் திசைக்கு கிழக்கில் வந்து விட்டான். ஆகவே தயவு செய்து சீக்கிரம் எழுந்து எம்பெருமானே எங்களுக்கு அருள் புரி, நாங்கள் எங்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று கேட்கிறார். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி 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 உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர் செறிகழல்கள் தாள் இணை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவு அறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்றார். கோழி கூவுது, பூங்குயில்கள் கத்துகிறது, சேவல்கள் அதாவது கோழிகள், சேவல்கள், குயில்கள் எல்லாம் அந்த காலை வேளையில் புறாக்கள் இப்படி எல்லாம் வந்து பறவைகள் எல்லாம் அதனுடைய துயில் எழுந்து உன் வரவுக்காக எல்லோரும் காத்து கொண்டிருக்கிற அந்த அற்புதமான ஒளி நாத ஒளியில் உன் திருவடியை காண நாங்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கிறோம். சீக்கிரம் எழுந்து வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்வதாக இந்த பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்றார். அதாவது ஒரு அற்புதமான பாட்டுங்க. திருவாசகத்துல 51 தலைப்புகள்ல ஒவ்வொரு தலைப்புலையும் ஒரு சில பாடல்கள் அப்படியே நெஞ்ச உருக்குவதாக இருக்கும். அல்லது அந்த தமிழ் நம்மை அப்படியே ஏற்றுக்கொள்ளும், அல்லது அந்த தமிழ் நம்மளை மெய் சிலிர்க்க வைக்கும். இப்படி எல்லா வகையிலும் அவ்வளவு அற்புதமான தமிழாக இருக்கும். இந்த பாட்டுல சொல்றாரு, ஒரு பக்கம் யாழ் இசைப்பவர்கள், அதாவது ஒரு ஒற்றை வரியில சொல்லணும்னு வச்சுக்கலேன், மங்கள வாத்தியங்களை இசைக்கக்கூடிய அத்தனை பேரும் உன்னுடைய விழிப்புக்காக ஒரு பக்கம் காத்திருக்கிறார்கள்.
உனக்கு சேவை செய்யக்கூடிய சிவ தொண்டர்கள் ஒருபுறம் உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு உன் பக்தர்கள் தலைமேல் கைகூப்பி ஆடி பாடி அண்ணாமலையை கைதொழுக ஓடிப்போகும் உள்ள வினைகள் எல்லாம் என்று சொல்லுகிற அந்த உன்னுடைய பக்தர்கள் ஒரு பக்கம் தன்னுடைய சிரத்திற்கு மேலாக கைகளை குவித்து உன்னை வணங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஞானியர், ஒரு பக்கம் சித்தர்கள், ஒரு பக்கம் நம்முடைய சிவனடியார், எல்லோரும் உனக்காக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த திருப்பெருந்துறையில் உறையும் எங்கள் சிவபெருமானே, சீக்கிரம் எழுந்து எங்களுக்கு உன்னுடைய அருளை தா என்று இந்த பாடல் சொல்லுகிறார். பூதங்கள் தோறும் நின்றாய் எனில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டு அறிவாரை சீதம் கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லுகிறார். ஒரே ஒரு விஷயம்தான். இதுவும் அற்புதமான ஒரு பாடல். ஐந்து பூதங்களிலும் ஐந்து எழுத்தாக இருக்கிறாய். அந்த ஐந்து எழுத்துக்களிலும் அப்படியே பதிந்து போயிருக்கிற உன்னுடைய அருளை எங்கள் மனதிலும் நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள் நம்முடைய அடியார்கள். புலவர்களும் ஞானிகளும் உன்னை பற்றி பல்வேறு இடங்களில் எழுதியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறோம். திருப்பெருந்துறையில் உரைகின்ற எங்கள் சிவபெருமானே, எழுந்து உன் கண்ணசைவில் உன் பார்வை எங்கள் மீது பட்டு எங்கள் பாவங்கள் ஒழிய வேண்டும், எழுந்து எங்களுக்கு அருள்வாய் எம்பெருமானே என்று கேட்கிறார். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் வளரும் மைப்புரு ஒரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்தமை ஆண்டருள் புரியும், இப்பிறப்பு அறுத் எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தவம் இருந்தால் உன்னை வந்து சேர்ந்துடலாம். அந்த தவம் எப்படி இருக்கணும்? காலை வேலைகள், அதிகாலை வேலைகளில் தவம் இருக்கணும். உன்னை நினைத்து தவம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே வந்து நீ பார்வதியை பிரிந்து இருந்ததே இல்லை. அப்படி அந்த பார்வதியோடு சேர்ந்து வந்து எங்களுக்கு நீ ஆசி வழங்க வேண்டும். எப்படி வேணா நாங்கள் சொல்லலாம். சகஸ்திர நாமத்தில் இருப்பவனே, செந்தாமரை கண்ணனே, என்னென்னவோ புகழ்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் சொல்லி நாங்கள் உன்னை வணங்குறதுக்காக தான் காத்துட்ருக்கிறோம். சீக்கிரம் எழுந்து அந்த திருப்பெருந்துறையில் உரைகின்ற எங்கள் இறைவா ஈசனே, சீக்கிரம் எழுந்து உன்னுடைய அந்த கருணை பார்வையை எங்களுக்கு காண்பித்து எங்கள் பிறவி வேரை அறுத்து நல்ல ஒரு புண்ணிய வாழ்வை எங்களுக்கு அருள வேண்டும். அதற்காக ஏஞ்சி கொஞ்சம் எங்களை பார்சாமி அப்படின்னு கேட்கறது தான் இந்த பாட்டு.
அது பழச்சுவை என அமுதென அறிதற்கு அரிது என எளிதென அமரரும் அறியார், இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எதுயமை பணிகொளும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந் அருளாயோ. திருப்பெருந்துறையில் உரைகின்ற மகனே, உத்தரகோச மங்கைக்கரசே, சிவபுரத்து நாயகனே, தென்பாண்டி நாட்டானே, தில்லையில் கூத்தனே, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் உன் பெருமை. அப்படி உன்னை பார்த்து பாட வேண்டும் என்பதற்காகத்தானே நாங்கள் காத்திருக்கிறோம். சீக்கிரம் எழுந்து எங்களுக்கு அருள் புரிந்தால் நல்லதுதானே நடக்கும் என்று ஒரு பாடல். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார், பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார், பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயோ என்று சொல்றார். அதாவது மும்மூர்த்திகளுக்கு கூட நீ உன்னுடைய பாதத்தை கொடுக்கல. உன்னுடைய முன் அந்த உன்னையே வேண்டி தவம் கிடைக்கக்கூடிய அந்த தேவர்கள், மும்மூர்த்திகள், அட்ட பைரவர்கள் எல்லாருக்கும் நீ எதுவுமே அவங்களெல்லாம் வந்து நீ அடிமுடி காணாமல் அற்புதமாக ஆனந்த ஜோதியாக இருக்கிறாய். ஆனால் எப்பவுமே நீ சிவனும் பார்வதியும் ஒன்றாக இருக்கிற பொழுது, அப்படி இருவரும் ஒன்றாக சேர்ந்து எங்களுக்கு நீங்கள் அருள் புரிகிற பொழுது அந்த ஆனந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு அந்த திகட்டாத ஆனந்தத்தை அருளக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்தே ஆறா அமுதே, சீக்கிரம் எழுந்து எங்களுக்கும் கொஞ்சம் கருணையை காட்டப்பா அப்படின்றது தான் இந்த பாட்டோட ஒரு இது. அடுத்தது, விண்ணகத்தேவரும் நன்னனவும் மாட்டா விழும் பொருளே உன் தொழும்படி யோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே, வன் திருப்பெருந்துறை வழி அடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அதாவதுங்க, தேன் மாதிரி தித்திப்பானவன் நீ, தேனை விட தித்திப்பானவன் நீ. வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை யான் கலந்து பாடுங்கள், நற்கரும்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து செழுங்க நீர் சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று சொல்கிறார் மாணிக்க வாசகர்.
தேன் கலந்து செழுங்கு நீர் சுவை கலந்து, தேன் செழுங்கு நீர் சுவை கலந்து, என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே நற்கரும்பஞ்சாற்றினில். எப்படி வார்த்தைகள் பாருங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய எங்கள் இறைவா, நீ சீக்கிரம் எழுந்து வந்து எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டுவதை போல என்னையும் அன்பு காட்டி ஏற்றுக்கொள் என்கிறார். வேறொன்றுமல்ல. புவனியிற் போய் பிறவாமையின் நாள்தாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விரும்பும் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசை படவும் நின் அலர்ந்த மெய்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்து எமையாட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இது கடைசி பாட்டு. இந்த கடைசி பாட்டில் மாணிக்கவாசகர் என்ன சொல்றார் அப்படின்னா, தேவர்கள், இந்த மேலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், மற்ற அத்தனை மும்மூர்த்திகள் அவர்கள் எல்லாரும் என்னன்றாங்களா, பூலோகத்தில் வந்து பிறக்கணும், மனுஷனாக பிறக்கணுன்றாங்களாம். நம்மளை பார்த்து, மனிதர்களை பார்த்து பொறாமப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, மனுஷனாக பிறந்தா தான் இந்த சிவபெருமான் அந்த மனுஷனுடைய மனசுல தான் ஏன் போய் குடியிருக்கிறான். அப்போ நாமளும் அப்படி போனோம்னா, நாமளும் நம்ம மனசுலேயும் வந்து அவன் குடியிருந்தானாக்கா அவனை நம்ம ஈஸியாக வணங்கிட்டு நாமளும் நல்லா இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தேவலோக மனிதர்கள், தேவர்கள், அவர்கள்லாம் நம்மளை பார்த்து பொறாமப்படுறதா கடைசி பாடலை சொல்லி முடிக்கிறார் மாணிக்க வாசகர். அதனால் அவங்க வந்து மனுஷங்களா பிறக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து, இந்த மாதிரிலாம் இருக்குது சூழ்நிலை, கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து எங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு வாய்ப்பை கொடு சாமி அப்படின்ட்டு சீக்கிரம் எழுந்துச்சு வா அப்படின்னு இறைவனை நாம கூப்பிட்ற மாதிரி ஒரு பாட்டு. இந்த 10 பாடல்களுமே பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படி தாண்டவம் ஆடுகிறது 10 பாடல்கள். இந்த 10 பாடல்களுமே ஒரே ஒற்றை வார்த்தை தான், வய ஏஞ்சி வாயா, சடாமுடி கொண்டவனே, திருப்பெருந்துறையில் உறைவனே, சிவபுரத்தரசே, தென்பாண்டி நாட்டானே, ஊமத்தும்புவை கொண்டவனே, கொன்றை மலரை சூடியவனே, மண்டை ஓட்டை மாலையாக கொண்டவனே, திருநீற்றை பூசியவனே, யானை தோலை உடுத்தியவனே, புலித்தோலை கொண்டவனே, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி எல்லாவற்றையும் சொல்லி இறைவன் எழுந்து வந்தால் அவரை வணங்குவதற்காக நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். சீக்கிரம் எழுந்து அந்த பள்ளி திருப்பள்ளி எழுந்து எங்களுக்கு அருள் புரியே அருள் புரி ஈசா என்று கேட்பதுதான் இந்த முழுமையான திருப்பள்ளி எழுச்சி முழுக்க அதை தான் சொல்லுகிறார். திருப்பள்ளி எழுச்சி, எழுந்தருளாயோ எழுந்தருளாயே, சீக்கிரம் ஏஞ்சி வா, ஏதாவது ஒன்று சொல்லு எங்களுக்கு அப்படின்னு சொல்றது.
அதுதான் நான் அடிக்கடி நம்முடைய திருவாசகத்தை பற்றி சொல்லும்போது சொல்வேன். இதில் ஒரு அப்பா அம்மா கிட்ட, ஒரு தாய்கிட்ட பிள்ளை கோச்சிக்கிற மாதிரி, அப்பா அம்மா கிட்ட பிள்ளை கோச்சிக்கிற மாதிரி, சண்டை போடுற மாதிரி, எதிர்த்து கேள்வி கேட்குற மாதிரி, நீ இல்லைனா எனக்கு ஒன்றும் கிடையாதா போ அப்படின்ற மாதிரி, திட்டுற மாதிரி, வஞ்ச புகழ்ச்சி செய்கிற மாதிரி, ஒரு எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் எல்லா விதமான உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு தேன் தமிழ் வேதம் தான் நம்முடைய திருவாசகம். இல்லந்தோறும் இருக்கக்கூடியது இந்த திருவாசகம். உலக பொதுமறையாம் வள்ளுவத்தை எப்படி நாம் போற்றி பாதுகாக்கிறோமோ அதுபோல சைவ திருமுறையாம் 12 திருமுறைகளில் 8வது திருமுறை நம்முடைய திருவாசகமும் திருக்கோவையாரும். இந்த திருவாசகத்தை நாம் போற்றி புகழ வேண்டும், போற்றி வளர்க்க வேண்டும், அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன், தேனாய் இன் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தெனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான், மூணாரும் உயர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே என்று மாணிக்க வாசகர் சொன்னதை சொல்லி, அவனின்றி ஒன்றுமில்லை இறைவா நீ ஒன்றில்லை, நீ இல்லாமல் ஒன்றும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.